ஐயா அவர்கள் மக்களுக்காக மட்டும் பாடுபடவில்லை கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்திய அரசனுடைய திட்டங்கள் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாய் பேச முடியாத ஜீவன்களுக்கும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார் இரண்டாயிரத்தி பதினான்கு நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து சிறுத்தை புலி இருந்துச்சுங்க இன்னைக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்து பதிமூணாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கு அதற்கு நன்றி தெரிவிப்பதற்காக அவர்களுக்கு நம்முடைய மண்ணிலே நெய்யப்பட்ட காஞ்சிபுரம் பட்டை போர்த்தி இருக்கின்றோம் இன்னொரு அன்பளிப்பு மோடியா லோக்கல் கிராமத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் நகரத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் உள்ளூர் பொருளை வாங்குங்க ஆத்ம நிர்பார் என்று சொல்லுகின்றார் நாம் இன்னைக்கு மோடியை அவர்களுக்காக பனைமர தொழிலாளர்கள் சகோதர சகோதரிகள் பயன்படுத்தக்கூடிய ஏறக்கூடிய பெட்டியிலிருந்து எல்லா உபகரண பொருளை மோடியை அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றோம் ஐயா நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்திய அரசியலை அடிப்படையில் இருந்து இருக்கின்றார் ஒரு நேர்மையான அரசியலை இந்திய ஜனநாயகத்திலே கொடுக்க முடியும் என்று காட்டியிருக்கின்றார் நம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார் ஐயா மோடி ஐயாவுடைய வெற்றியை பற்றி சந்தேகம் யாருக்கு இல்லை யாருக்காது சந்தேகம் இருக்குங்களா மோடி ஐயா நானூறு சீட்டை தாண்டுவாங்கன்னு எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குங்களா உறுதியாக நானூறு எம்பியை தாண்ட போறான் நாம் என்று செய்ய வேண்டிய தலையாய கடமை அந்த நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டும் பொழுது தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்று சபதம் எடுப்பதற்காக சென்னையிலேதானத்தில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களோடு நாம் அமர்ந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகளை நடக்கக்கூடிய திமுக ஆட்சியை பாஞ்சாலி சபதத்தில் மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொல்லியிருக்கின்றான் அரசாண்டால் தினம் தின்னும் சாத்திரங்கள் என்று சொல்லி இருக்கின்றார் ஒரு பேய் ஆட்சி செய்தால் அந்த நாடு எப்படி இருக்குமோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஒரு மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்